முடிவும் இடையூறும் முற்றியாங்க எய்தும் படுபயனும் பார்த்து செயல் என்கின்ற வல்லுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர்பார்க்கப்படும் பயன் அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள் அச்செயலாற்றுவதற்கான முறை ஆகிய அனைத்தையும் முதலில் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விளக்க உரையோடு ஐடிஎன்டி ட்ரிச்சி ரீஜினல் ஹப் இன்னாகுரேஷன் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான முக்கியமான நாள் பீங் எம்சிஏ கிராஜுவேட் ஃப்ரம் திஸ் சிட்டி ஐ நோ தி இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் திஸ் ஹப் ஐ திங்க் த ரைட் ஹப் இஸ் ஆர் த ரைட் சிட்டி பிகாஸ் த ட்ரிச்சி இஸ் கால்டு இஸ் த எஜுகேஷன் ஹப் இன் தமிழ்நாடு ஸோ ஐ வாஸ் ஸோ ஹாப்பி ஐ ஐ வுட் லைக் டு தேங்க் அவர் ஹானரபிள் மினிஸ்டர் அண்ட் பிடிஆர் அண்ட் நவனீத் ஐஏஎஸ் சார் வனிதா மேடம் டாக்டர் அசித் சார் எங்களுடைய டீன் டாக்டர் செந்தில்குமார் சார் உள்ளிட்ட பல்வேறு கனவு கனவுகளை தங்களுடைய கண்களில் ஏந்தி வருகை தந்திருக்கின்ற அனைத்து இளைய சமுதாயத்திற்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் வணக்கம் குறிப்பாக ஒரு திராவிட மாடல் அரசு அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் ஒரு மாடர்ன் டெக்னாலஜி சார்ந்து நாம் நம்ம எப்படி மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இன்டர்நேஷ்னல் ஐடி கம்பெனிஸ் இதெல்லாம் சேர்ந்து ஒரு பிரிட்ஜாக ஒரு இணைப்பாக த ஐடிஎன்டி என்று சொல்லக்கூடிய இந்த இன்னோவேஷன் அண்ட் டெக்னாலஜி ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இங்கே வனிதா மேடம் சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலே ஹார்ரபிள் சீஃப் மினிஸ்டரை ஆரம்பித்து வச்சாங்க உள்ளபடியே நமக்கான பெருமை என்னன்னா இதுக்கான இந்த ரிசர்ச்சர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆய்வாளர்களை உருவாக்குறோம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரிசர்ச்சர்ஸ் எழுபது இன்ஸ்டியூஷன்ஸ் இன்வெஸ்டிங் இன்ஸ்டியூஷன்ஸ் கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்டிருக்கின்ற டீப்டெக் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் நூற்றி முப்பது கல்லூரிகள் என்று இணைந்து இன்றைக்கு அடுத்த கட்டத்திற்கு தமிழ்நாட்டை நகர்த்துக்கின்ற அந்த பணியை இந்த ஐடிஎன்டி நம்மளுடைய டாக்டர் அமைச்சர் அண்ணன் பிடிஆர்களுடைய தலைமையில் மிக சிறப்பாக இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இது இங்கே எல்லோரும் சொன்ன மாதிரி தான் இவ்வளோ பெரிய ஒரு கட்டமைப்பு ரெண்டே வருஷத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டிருக்கின்ற தொழில் முனைவோர்கள் பயன்பெறுகின்ற அளவிற்கு இது உயர்ந்திருக்கின்றது இங்கே பேசியது போல் ஜூலை மாதம் நாங்களும் பார்த்துட்டு தான் அந்த செய்திகளை நம்முடைய ஆனால் டெப்டி சீஃப் மினிஸ்டருடைய தலைமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை எங்களுடைய சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடந்தது செய்திகளையும் நாங்கள் பார்த்தோம் குறிப்பாக அந்த நிகழ்ச்சியில் அது டெக் சார்ந்திருக்கின்ற ஸ்டார்ட் அப்ஸ் ஒரு ஐந்து கம்பெனிஸ்க்கு அதே மாதிரி அப்கமிங் இன்னோவேஷன் கம்பெனிஸ்க்கு நீங்கள் கிட்டத்தட்ட உங்களுடைய ஃபவுண்டேஷன்ஸ்லேருந்து ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய் நிதிகளை வழங்கியதையும் நாங்கள் பார்த்தோம் குறிப்பாக இந்த ஐஎன் டூ டிஎன் என்கிற சொல்லக்கூடிய இன்டெலெக்சுவல் ப்ராபர்ட்டி ப்ராப்பர்ட்டி சொல்கிறாங்க அறிவுசார் சொத்துரிமை சார்ந்து இப்போ காப்புரிமையோடு இருக்கக்கூடிய கண்டுபிடிப்புகளை எப்படியெல்லாம் நடைமுறைப்படுத்தலாம் என்கின்ற ஒரு நான்கு ஒப்பந்தங்களை அது அந்த இடத்துல நீங்கள் செய்ததை எங்களால் பார்த்துக்க முடிந்தது துணை முதலமைச்சருடைய தலைமையில் அது ஏஎஸ்எம்இ சார்ந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி அல்லது போஷாக இருந்தாலும் சரி போல் அங்கே இருக்கின்ற சீடாக்காக ஆக இருந்தாலும் சரி ஐஸ்டெம்மாக இருந்தாலும் சரி என்டிஆர்சியாக ஆக இருந்தாலும் சரி அண்ட் மகேந்திரா போன்றவங்களோட ஒரு கிட்டத்தட்ட ஆறு விதமான ஒப்பந்தங்கள்லாம் அங்கே செய்யப்பட்டதை நாங்கள் பார்த்தது அது பார்க்கும்போது ஒரு ஆசை நம்ம ரீஜனுக்கு எப்பப்பா அவங்க வரப்போகிறார்கள் என்கின்ற ஒரு ஆசை இன்றைக்கு அது நிறைவே நான் சொன்ன மாதிரி எனக்கு உள்ளபடியே அது பெரிய நாட் ஓன்லி ஃபார் ட்ரிச்சி ஆல்மோஸ்ட் இந்த ரீஜன் என்று வரும்பொழுது அனைவருமே பயன்படுகின்ற அளவிற்கான ஒரு மிகப்பெரிய இன்றைக்கி கூட இன்றைக்கி பல பேர் நீங்கள் இந்த ஒப்பந்தங்கள் எம்ஒயூஸ் சைன் பண்ணிடுங்க அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய பாராட்டுகளும் ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் வெறும் சென்னை மட்டும் இல்லாமல் எங்களுடைய திருச்சியும் இனி வருங்காலத்தில் அது ஆகிறது ஆகிறதுனாலும் சரி அல்லது இன்னோவேஷன் சிஸ்டம் அமைகின்ற ஒரு என்வரன்மெண்ட்டை நீங்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்கி தர வேண்டும் அதுக்கு ஐடிஎன்டி உறுதுணையாக இருக்கும் நாங்களும் இந்த மாவட்டத்தோட அமைச்சருங்கிற முறையிலே எங்களுடைய பங்களிப்பு எங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிஞ்சுக்கிறேன் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கான இப்போ டைரக்டர் ஃபார் ரிகார்டிங் டிபிஐடியை பற்றி நம்ம சொல்கிறோம் யூனியன் கவர்மெண்ட்டே நமக்கு சொல்கிறாங்க ஸோ ஒரு இண்டஸ்ட்ரி சார்ந்து அல்லது இன்டர்னல் ட்ரேட் சார்ந்திருக்கின்ற ஒரு சர்வே ஒரு ரிப்போர்ட் நமக்கு கொடுக்குறாங்க என்ன கொடுக்குறாங்க ஒரு கொரோனா ஒரு பேண்டமிக்கக்கு பிறகு ஐடி செக்டர்ஸ் இன்றைக்கி செவன் டு எயிட் டைம்ஸ் வளர்ந்துருக்குது என்று ஒரு புள்ளி விவரம் இதை டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் லாஸ்ட் இயரே எடுத்து சொல்லியிருக்காங்க என்ன திருச்சியை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஸ்டார்ட் அப்ஸ் இருந்துச்சு இன்றைக்கி முன்னூற்றி முப்பத்தெட்டு ஸ்டார்ட் இருந்துச்சு தஞ்சையை பொறுத்தவரைக்கும் இருபத்தி நாலு ஸ்டார்ட் இருந்துச்சு இன்றைக்கி இரநூத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்ட் அப்ஸ் கொண்டு வந்தோம் அதில் அதிகம் இருக்கிற ஸ்டார்ட் அப்ஸ் எதை சார்ந்து சொன்னால் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சார்ந்து ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்றைக்கி ஒரு முன்னேற்ற பாதை நம்ம சென்று சென்று கொண்டிருக்கின்றோம் ஸோ இப்படி போகும் பொழுது இதுக்கெல்லாம் காரணம் ஒரு ப்ரீமியம் இன்ஸ்டியூஷன்ஸோ அல்லது ஆனரபிள் சீஃப் மினிஸ்டருடைய ட்ரீம் ப்ராஜெக்டாக இருக்கின்ற நான் முதல் மூலமாக இருக்கின்ற ஸ்கில் டெவலப்மெண்ட்ஸ் ஒரு பக்கம் இருந்தது என்று சொன்னாலும் அதே முதலமைச்சர் நமக்காக ஆரம்பித்து தந்த ஸ்டார்ட் அப் டிஎன் என்கின்ற அதுவும் மிகப்பெரிய ஒரு பங்கை ஆட்டி இருக்கின்றது அதற்கு வலு சேர்க்கின்ற விதமாக இன்றைக்கி ஐடி அண்ட் டீயும் இன்றைக்கி அதில் இருந்து சேர்ந்துருக்குது இவ்வளோ எங்களுக்கு பெருமை வனிதா மேடம் சொன்ன மாதிரி சென்னையில் மட்டுமே பரவலாக விடக்கூடாது இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய படித்த பட்டதாரி இளைஞர்கள் இருக்கிறார்கள் அவர்களும் பயன்பெறுகின்ற விதத்தில் இது இருக்க வேண்டும் என்று சொன்னால்தான் இப்போ டி ஒன் சிட்டிஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க டைடல் பார்க் இன்றைக்கி நம்முடைய பஞ்சபூர் பக்கத்தில் கூட நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் டைடல் பார்க் கிடையாது டி டூ டி த்ரீ சிட்டிஸில் நியோ டைடல் பார்க் ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நம்முடைய பொட்டன்ஷியல் எங்கேயும் போயிடாமல் நம்முடைய பகுதிக்கு அதை எப்படி நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் அது மூலமாக இந்த டிஸ்ட்ரிக்டோட வளர்ச்சி நம்முடைய ஸ்டேட்டோட வளர்ச்சி எப்படி இருக்கலாம் என்பதை ஒன்றை பார்த்து பார்த்து நம்ம செய்து கொண்டிருக்கின்றோம் ஸோ வருகை தந்திருக்கின்ற மக்களுக்கு நான் சொல்கிறது நேற்று நம்முடைய யூனியன் மினிஸ்டர் ஃபார் எஜுகேஷன் சொன்னாங்க ஏன் மூணாவது மொழி கற்றுக்கிட்டா தான் என்ன என்று அவர் கேட்கிறார் இன்றைக்கி இந்த இரு மொழியிலேயே நாங்கள் இந்த அளவுக்கு நம்ம ஐ ஐ ஆல்வேஸ் யூஸ் டு சேல் இல்லையா தமிழ் இஸ் ஃபார் அவர் ஐடென்டிட்டி அண்ட் இங்கிலீஷ் இஸ் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இங்கிலீஷ் இஸ் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டே எங்கள் பிள்ளைங்க குளோபல் லெவலில் போய் இன்றைக்கி இருக்காங்க அது போதாதான் எங்களுக்கு எங்களுக்கே இன்னொரு மொழி அப்படின்னு ஏன் அவன் இன்னொன்று புரிந்து கொள்ளாமலே இருக்கிறார்கள் நம் இட்ஸ் ஷுட் எக்ஸ்கியூசஸ் பிகாஸ் இந்த யூனியன் கவர்மெண்ட் சார்ந்து நாங்கள் சொல்லும்போது எங்களுக்கு இது போதுமானதாக இருக்கின்றது ஸோ நாங்கள் நிரூபித்து நீங்கள் இந்த ஐடி எடுத்துக்கும்போது நான் தகவல் பார்க்குறேன் ஆல்மோஸ்ட் தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ் நம்முடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டோடய பங்கீடு இருக்குது பதிமூணு சதவீதம் வந்து தொழில்களோட பங்கீடு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரம் த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்று நம்ம சொல்கிறாங்க ஆனால் உங்களுக்கு என்ன தெரியுமா அந்த ஐடி ஒட்டுமொத்த இந்தியாவிலே பார்த்திங்கன்னா முதல் மையம் எங்கே இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது என்று சொல்லும்போது நம்முடைய பொட்டன்ஷியலாக ஒன்றிய யூனியன் கவர்மெண்ட்டுக்கே தெரியும் எவ்வளோ பொட்டன்ஷியலான ஸ்டேட்டுங்கிறது அவங்களுக்கு தெரியும் தெரிந்தாலும் ஒரு வியின் ஒரு வாதத்துக்காக அவர் நம்ம வந்து ஏதாச்சும் திரிச்சு கொண்டே இருக்கப்பறம் எப்படியும் நமக்கான டூ லாங்குவேஜ் பாலிசிஸ் மோதன என்ன என் கம்பேர்ட் டு வட் அதர் பாலிசிஸ் லைக் தி ஆர் மென்ஷனிங் இன் த என்பி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஸோ இதற்கெல்லாம் காரணம் யார் இன்றைக்கி நாம நம்முடைய தமிழ்நாட்டுடைய முத்தமிஞ்சி கலைஞர் நைன்டீன் நைன்டி செவனில் ஐடி செக்டாருக்குன்னு கொண்டு வந்த பாலிசி அன்றைக்கே பாருங்கள் எப்படி ஃபோர்ஸி பண்ணியிருக்கிறாரு தொலைநோக்கு பார்வையோட அன்னைக்கே ஒரு ஐடி செக்டாருக்கு ஒரு பாலிசியை கொண்டு வந்ததுனால தான் இன்றைக்கி மென்பொருள் ஏற்றுமதியில் இந்தியாவிலே மூன்றாவது இடத்தில் தமிழ்நாடு இருக்குது என்கிற பெயரை நாம் பெற்றிருக்கின்றோம் ஸோ எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய மாநில கல்வி ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசின்னு சொல்கிறோம் இல்லையா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அதில் டுவெண்ட்டி ஃபஸ்ட் சென்ச்சுரி ஸ்கில்ஸ் என்ன ஃபியூச்சர் ஸ்கில்ஸ் என்னவாகவே இருக்கப்போகுது டிஜிட்டல் லிட்ரேசி என்ன அப்படிங்கிற ஒரு சாப்டரில் அடுத்த கட்டமாக எங்களுடைய பிள்ளைகளுக்கு உலகளாவிய குளோபல் லெவலில் டெக்னாலஜி வைஸ் எப்படி நாங்கள் வந்து கொடுக்க போகிறோங்கிறது நாங்கள் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப அழகாக அதை நாங்கள் எடுத்து நாங்கள் சொல்லிட்டுருந்தாங்க ஸோ அதில் ஒரு பகுதி தான் டிஎன் பார்க் இப்போ தமிழ்நாடு ஸ்கூல் ப்ரோக்ராமிங் ஃபார் ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோட்டிக்ஸ் அண்ட் நாலேஜ் ஆஃப் ஆன்லைன் டூல்ஸ் அப்படின்னு சொன்னோம் இல்லையா நம்முடைய ஆனர்பிள் டெப்டி சீஃப் மினிஸ்டர் கூட அது சார்ந்த புத்தகத்தை கூட வெளியிட்ருக்கிறாங்க கிட்டத்தட்ட ஆறாம் பகுப்புலேருந்து ஒன்பதாம் வகுப்பு பிறகு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பேசிக்காக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாத்தையும் சொல்லித்தரக்கூடிய அளவிற்கு நம்முடைய பிள்ளைகளை அறிவு சார்ந்த பிள்ளைகள் நாம் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் இன்றைக்கு அந்த விதத்தில் அப்படி அறிவு சார்ந்திருக்கின்ற பிள்ளைங்க இன்னைக்கு படிச்சுட்டு வரும் பொழுது நாளைக்கு அவங்களுடைய இந்த இன்னோவேஷன் இஸ் ஒன் லீடர் அண்ட் லீடர் இன்னோவே திங்க் பண்ணுங்க உங்களை கைப்பிடிச்சு தூக்கி விடுறதுக்கு அரசாங்கம் திட்டங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஏதோ ஒரு கையை பிடிச்சி வந்துட மாட்டீங்களா ஒரு ஆசை தான் அப்படி வரும்போது நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுடைய இலக்காக இருக்கின்ற டூ தௌசண்ட் தேர்ட்டியில் ஒன் ட்ரில்லியன் யுஎஸ் எக்கனாமிக் டாலர்னு சொல்லலாம் பார்த்தீங்களா அதை அட்டைன் பண்ணுறதுக்கு நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் கண்டிப்பாக காரணமாக ஆவீர்கள் என்கின்ற ஒரு ஆசை ஸோ அதுக்காகத்தான் இந்த இது போன்ற ஒரு நிகழ்வு இல்லை அதுவும் நமக்கான ஒரு இன்டெலெக்சுவல் பர்சன் அண்ணன் பிடிஆர் அண்ணனே வந்து இன்றைக்கி கலந்துக்கிறது அப்படிங்கிறது நான் இந்த தொகுதியை சார்ந்தவன் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இருந்தாலும் சரி பிஏஎம் இருந்தாலும் சரி நிட்ட என்ஐடி ஆக இருந்தாலும் பாதாஸ் எல்லாமே பார்த்தா என்னோட திருவரும்பு தொகுதி தான் ஆக என்னுடைய திருவரும்பு தொகுதிக்கு வருகை தந்திருக்கின்ற அண்ணனுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றிகள் வருகையை தந்திருக்கின்ற அனைத்து இளைய சமுதாயத்திற்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்